என் அன்பு தமிழ் சொந்தங்களே, மூலிகை பாசறை சேனலிருந்து உங்கள் தொடர்பு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்லதொரு வாய்ப்பை கொடுத்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நான் உங்கள் மூலிகை வைத்தியர் ஆனந்த் பாபு பேசுகிறேன். நம்ம இந்த வீட்டில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம உடம்புல வாயு பிரச்சனைகள் நிறைய இருக்கும். சிலர் வந்து சாப்பிடுவாங்க, ஏப்பம் வரும், அப்படியே ஏப்பம் லாக் ஆகிடும், எப்போ இல்லைன்னா காற்று சரியாக பிரியாது, வயிறு உபசமாகுதுன்னு சொல்லி பார்க்குறோம். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு சொல்லி பார்க்கும்பொழுது, நம்ம உடம்பு வந்து பார்க்கும்போது தச வாயுக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது 10 விதமான வாயுக்களில் நம்ம உடம்பு உருவாகிருக்குது. இந்த வாயுக்கள் வந்து அங்கங்கே லாக் ஆகிறதுனால தான் நமக்கு என்னன்னா ரத்த ஓட்டம் தடைப்படுது. அதாவது சார ஓட்டம்னு சொல்லுவாங்க. குறிப்பாக வர்ம சிகிச்சை பண்ணுறவங்ககிட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, அந்த சர ஓட்டம் அப்படிங்கிறது எங்கே தடைப்படுதோ அந்த இடத்துல நமக்கு வலி ஏற்படும். அப்போ அந்த வலி ஏற்படுற இடத்துல பிரச்சனைகள் அங்கே உருவாகிற இடத்துல அந்த வர்ம புள்ளியை வந்து இயக்கும் பொழுது என்ன ஆகுன்னா அந்த ரத்த ஓட்டம் சீர்படும்னு சொல்லி பார்க்குறோம். இந்த மாதிரி இந்த 10 விதமான அந்த வாயு ஓட்டங்களை நம்ம சரி பண்ணும் பொழுது பல நோய்கள் குணமாகும்னு சொல்லி பார்க்குறோம். இன்றைக்கி சர்க்கரை நோய்க்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம் சொல்லி பார்க்கும்பொழுது, நம்ம உடம்புல செரிமானம் சரியாக நடைபெறாத போது அந்த செரிமானம் நடைபெறாத அந்த சர்க்கரை சத்துக்கு, அதாவது குளுக்கோஸ் சத்துக்கு நம்ம கணையம் வந்து இன்சுலினை கொடுக்காது. இப்போ இது கொடுக்காத பட்சத்தில் நாளடைவில் ஆக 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 என்ன ஆகும்னா அந்த சர்க்கரை சத்து நம்ம உடம்புல அதிகமாக சேர்ந்து என்ன பண்ணுதுன்னா சர்க்கரை நோய் உருவாகுது. நான் சொல்லக்கூடிய இந்த பார்க்கும் பொழுது சர்வரோக இந்த வாயு தைலம் என்ன பண்ணுன்னா நம்ம உடம்புல இருக்கிற அந்த 10 விதமான தச வாயுக்களை உடம்புல ஒரு சீராக ஓட வைக்கும்னு சொல்லி பார்க்குறோம். சர்க்கரை நோய்களுக்கு காரணங்களுக்கு பார்க்கும் பொழுது அந்த செரிமான கோளாறு என்ன பண்ணணும்னா, செரிமானம் சரியாக ஆகாத பட்சத்தில் அங்கேருந்து என்ன பண்ண இரைப்பை வாயு அதிகமாக நமக்கு பிரச்சனை உண்டு பண்ணு சொல்லி பார்க்குறோம். இந்த தைலத்துக்கு ஒன்றும் இல்லை, அதிகமாக 10 சொட்டு, ஒரு அதாவது காலையில் 10 சொட்டு, மதியானம் ஒரு 10 சொட்டு, நைட்டு ஒரு 10 சொட்டு சாப்பிடும் பொழுது சர்க்கரை நோய் பார்க்கும் பொழுது 10லேருந்து 20 பாயிண்ட் ஒரு நாளைக்கு குறையும்னு சொல்லி பார்க்குறோம். அந்த அளவுக்கு இது ஒரு அற்புதமான தைலம்னு சொல்லி பார்க்குறோம். நம்ம உடம்புல ஓடக்கூடிய அந்த சர ஓட்டத்தில் இருக்கக்கூடிய 10 விதமான வாயு பிரச்சனைகளையும் மிக அற்புதமாக சமநிலைப்படுத்தி அதிகமாகிற வாயுவையும் சமநிலைப்படுத்தும், இல்லை வாயு குறைவாக இருந்தாலும் அது சமநிலைப்படுத்தும் சொல்லி பார்க்குறோம். இந்த தசவாயுவை வந்து ஒரு மருத்துவர் வீட்டில் இருக்கிற மாதிரி அர்த்தம். இந்த வந்து பார்க்கும்போது சர்வரோக இந்த வாயு தைலம் எல்லார் வீட்டிலும் இருக்கும் பொழுது, குறிப்பாக சர்க்கரை நோயாக இருக்கிறவங்க வீட்டில் கண்டிப்பாக இது இருக்கிறது நல்லது. நல்ல செரிமானமாகும். உடம்புல எங்கேயுமே குறிப்பாக சிலவங்களுக்கு பார்க்கும்போது வயிறு உபசமாயிட்டு இருக்கும் பொழுது இந்த கஷாயத்தை குடிக்கும் பொழுது வாயு நல்லா பிரிஞ்சிடும். சில சமயத்தில் என்ன ஆகும்னா சிலவங்களுக்கு வந்து அந்த வாயு எப்படி நெஞ்சுக்கு மேலே ஏறிட்டு இந்த பக்கம், ஏன்னா இரைப்பை இங்கே தானே இருக்குது இடது பக்கம், இங்கே வலிக்கும் போது நமக்கு இருதயத்தில் பிரச்சனை வந்துச்சான்னு சொல்லிட்டு பயந்துக்குவாங்க. உடனே ஹார்ட் டாக்டர் போய் ஸ்கேன் பண்ணணும், இசிஜி பார்க்கணுன்னு பார்க்கும்பொழுது அவங்களுக்கு அந்த பயம் வந்துடும். காரணம் அந்த வாயு லாக் ஆகிறது தான், வாயு சரியாக வராதனால தான். இதை தொடர்ந்து ஏன்னா அந்த வாயு வராதுக்கு முன்னாடி நைட் சரி தூக்க நடுராத்திரி டக்குன்னு தூக்கம் முழிக்கும், அந்த வாயு தூக்கத்தை முழிக்க வைக்கும். அப்போ என்ன ஆகுன்னா நெஞ்சு வலிக்கும் பொழுது ஐயோ பயமாக நடுராத்திரி பிரச்சனை வந்தால் எப்படி இருக்கும், தூக்கமும் போயிடும், பதட்டமாகும், கூட படுத்துகிற கணவன் மனைவி பிள்ளைங்கள்லாம் பயந்துடுவாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ இந்த வாயு தைலத்தை சர்வலோக இந்த வாயு தைலத்தை சாப்பிடும் பொழுது மிக அற்புதமாக பலனாகும்னு சொல்லி பார்க்கலாம். எனக்கு அன்பான தமிழ் சொந்தங்களே, உடல் வாக்குக்கு தகுந்த மாதிரி தான் சித்தர்கள் மருந்துகள் நம்ம உருவாக்கி இருக்கிறாங்க. அப்போ இந்த தைலத்தை நம்ம தொடர்ந்து எடுத்துகிட்டு வரும் பொழுது அந்த தச வாயுகளையும் சீர்படுத்தி சமநிலைப்படுத்தி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் குணமாகும்னு சொல்லி பார்க்குறோம். எனக்கு அன்பான தமிழ் சொந்தங்களே, இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.